நடிகர் ரஞ்சித் எழுதி இயக்கியுள்ள கவுண்டம்பாளையம் திரைப்படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவை நிறுவன தலைவர் ஈரோடு வடிவேல் ராமன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஜூலை ஐந்தாம் தேதி திரையரங்கிற்கு வரவுள்ள நடிகர் ரஞ்சித் எழுதி இயக்கியுள்ள கவுண்டம்பாளையம் என்னும் புதிய திரைப்படம் ஜாதி மறுப்பு, காதல் திருமணம், சமூக நீதிக்கு எதிராகவும் பட்டியல் இன மக்களை இழிவுபடுத்தி எடுக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும். தவறும் நிலையில் திரையிடப்படும் திரையரங்குகள் முன்பு போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்தார். பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே ஜாதி உணர்வினை உருவாக்கும் வன்முறைகளை தவிர்த்து நல்லிணக்கம் ஏற்படுத்த வழிமுறைகளை வகுத்து தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்த நீதிபதி சந்துரு அறிக்கையை உடனே செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அருந்ததியர் சமூகத்தில் உள்ள ஏழு உட்பிரிவுகள், அதாவது சக்கிலியர், மாதிகா, மாதாரி, பகடே, செம்மான், தோட்டி, ஆதி ஆந்திரா மற்றும் அருந்ததியர் மக்களை ஒன்றிணைத்து அருந்ததியர் என ஜாதி சான்று வழங்கிட வேண்டும். பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தீரன் சின்னமலையுடன் கொங்கு மண்டலத்தில் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட மாவீரன் பொல்லான் அவர்களின் நினைவு நாளை ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் கிராமம் நல்லமங்காபாளையத்தில் நினைவஞ்சலி செலுத்த அரசு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். இதே இடத்தில் தமிழக அரசு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும். கள்ள சாராயத்தை முழுவதுமாக ஒழிக்க அந்த தொழிலில் ஈடுபட்டவர்களை கண்டறிந்து அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு அரசு மானியத்துடன் கடன் உதவி மற்றும் அரசு வேலை வாய்ப்பு வழங்கிட வேண்டும் என்று கூறினார். உடன் பொதுச் செயலாளர் சண்முகம், ஊடக தொடர்பாளர் பூபதி, ஈரோடு மாவட்ட செயலாளர் மூர்த்தி, ஈரோடு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
கேவலமாக எடுக்கப்பட்டுள்ள இந்த திரைப்படம் நடிகர் திரைப்பட நடிகர் ரஞ்சித் அவர்கள் எழுதி இயக்கியுள்ள திரைப்படம் கவுண்டம்பாளையம் எனும் திரைப்படம். இந்த திரைப்படத்தை தமிழக அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஜூலை ஐந்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியிடும் பொழுது ரிலீஸ் என்று தமிழகம் முழுவதும் அனைத்து திரையரங்கு முன்பும் போராட்டம் நடத்துவதென நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் திரைப்பட நடிகர் இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு சேனலில் பேசும் பொழுது நான் சாதி வெறியன் என்று அப்பட்டமாக கூறியுள்ளார். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகிள் செவன்டீன் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்கிறது. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக சாதி வெறியுடன் பேசக்கூடிய திரைப்பட நடிகர் இயக்குனர் ரஞ்சித் அவர்களை தமிழக அரசு காவல்துறை உடனடியாக அவரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் சாதி வன்மத்தோடு சாதி வெறியுடன் சுயமரியாதை திருமணங்களை அவமதித்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்குள்ளே சாதி கலவரங்களை உருவாக்கும் எண்ணத்தோடு அவர் எழுதி எழுதி இயக்கியுள்ள திரைப்படம் கவுண்டம்பாளையம் என்கிற அந்த திரைப்படத்தை தமிழக அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஏனென்று சொன்னால் நடிகர் ரஞ்சித் அவர்கள் ஏதோ திடீரென்று பெண்களுக்கு ஆதரவாக பேசுவதை போல் பாசாங்கு செய்து கொண்டிருக்கிறார். அவர் இருக்கக்கூடிய ஊருக்கு அருகில் பொள்ளாச்சியிலே பாலியல் சம்பவம் நடந்த பொழுது அவர் வாய் திறக்கவில்லை. இன்றைக்கு மணிப்பூரிலே பழங்குடியின பெண்கள் தாக்கும் பொழுது பாதிக்கப்பட்டது செய்து, டெல்லியிலே பெண்கள் பாலியல் துன்புறுத்தல் அளிக்கப்படும் பொழுதெல்லாம் அவர்கள் வாய் மூடி வாயை மூடிக்கொண்டிருந்தார், வாய் திறக்கவில்லை. ஆனால் அவருடைய சாதி பாசத்தின் காரணமாக அவர் சார்ந்த சமுதாயத்தை அவர்களுக்கு அங்கீகாரம் திரைப்படத்துறையிலே அவர் மீண்டும் கால் ஊன்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு ஒரு சாதி வன்மத்தை உருவாக்கும் சூழ்நிலையில் கவுண்டம்பாளையம் என்கிற ஒரு திரைப்படத்தை இயக்கியுள்ளார். ஆகவே இத்திரைப்படம் சாதி கலப்பு திருமணங்களுக்கு எதிராகவும் சுயமரியாதை திருமணங்களுக்கு எதிராகவும் அமைதியாக இருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்களிலே ஒரு மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாக்கக்கூடிய நிலைமை திரைப்படத்தால் ஏற்பட இருக்கிறது. கவுண்டம்பாளையம் என்கிற பெயரில் நம்ம கோவை மாவட்டத்திலே ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கிறது கவுண்டம்பாளையம் என்கிற பெயரிலே. ஆகவே இத்திரைப்படத்தை உடனடியாக தமிழக அரசு தடை செய்ய வேண்டும். இத்திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும் என ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சென்சார் போர்டு மத்திய அரசு நிறுவனத்திற்கு நாங்கள் கடிதம் எழுதியுள்ளோம். ஆகவே உடனடியாக தமிழக அரசு இத்திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும். நடிகர் ரஞ்சித் அவர்கள் அவர்களை கைது செய்ய வேண்டும். அப்படி ஜூலை அஞ்சாம் தேதி திரைப்படம் மீண்டும் வெளியிடப்படப்பட்டால் ரிலீஸ் என்று நாங்கள் திரையரங்குகள் முன்பு அனைத்து முற்போக்கு அமைப்புகளையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம். மேலும் பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே சாதி பாகுபாடுகளை தவிர்க்க பல்வேறு வழிமுறைகளை வகுக்க ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்திரா அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு அவர் கடந்த வாரத்தில் தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு பல்வேறு பரிந்துரைகளை வகுத்தெடுத்து ஒரு அறிக்கை தாக்கல் செய்துள்ளார். ஆகவே அந்த அறிக்கையின்படி அதில் இருக்கிற வழிமுறைகளை உடனடியாக தமிழக அரசு பின்பற்ற வேண்டும். உடனடியாக அதை அமல்படுத்தி அதற்குரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலேயே சா தமிழகத்திலே சாதி பூசல்களையும் சாதி வெறியர்களையும் சாதி சம்பந்தமான பாகுபாடுகளை களைய ஆரம்பத்திலே முளையிலே கிள்ளி எறிய வேண்டும் என்பதற்காக பள்ளி படிக்கின்ற காலகட்டத்திலே பள்ளிகளில் ஏற்படும் இந்த சாதிய வன்முறைகளை நீதிபதி சந்துரு கமிஷனா கொடுத்த அறிக்கையை உடனடியாக தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும். அதே போன்று இன்றைக்கு தமிழகத்திலே பட்டியலின மக்கள், உட்படுத்தப்பட்ட மக்கள், சமூக மக்கள் வசிக்கின்ற பகுதிகளிலே பல்வேறு அடிப்படை பிரச்சனைகளுக்கு தமிழக அரசு முக்கியத்துவம் வழங்க வேண்டும். குறிப்பாக அருந்ததியர் சமூகத்திலே ஏழு உட்பிரிவுகள் உள்ளது. அருந்ததியர், சக்கிலியர், மாதிகா, மாதாரி, பகடை, தோட்டி, செம்மான் ஆகிய உட்பிரிவுகளை ஒருங்கிணைத்து அருந்ததியர் என சாதி சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று அருந்ததியர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவர்களால் மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. கல்வி, வேலை.